Taste Daily.
இன்றைக்கி நான் பேச போகிற ஒரு கண்டென்ட்டு தமிழ் சோஷியல் மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் அது எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் வெளிவரல. நடிகை sowmya அவங்க ஆங்கில சேனலுக்கு பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த பேட்டிகளில் இருக்கும் விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த sowmyaவின் அம்மாவுக்கு அப்போதும் கூட மகளை சினிமா துறையில் நடிக்க வைப்பதற்கு இஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கிறது. அப்பாவும் மகளுமாக சேர்ந்து வற்புறுத்தி தான் அம்மாவுடைய சம்மதத்தை பெற்றிருக்காங்க. நடிக்க போன பிறகுதான் அந்த நடிகை அந்த படத்தை டைரக்ட் செய்யலை, அவங்களுடைய கணவர் தான் அந்த படத்தை இயக்குகிறார் என்கிற உண்மை தெரிய வந்திருக்கிறது. அந்த கணவர் டைரக்டர் கழுத்து வரைக்கும் தான் ஃப்ரேம் இருக்கும், அதனால் நீ கவலைப்படாமல் நடி என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் படம் வெளிவந்த பிறகு பார்த்தால் ஃப்ரேம் இது வரைக்கும் இருந்திருக்கு. அது ரொம்ப கவர்ச்சியாக தெரிஞ்சிருக்கு. அந்த நடிகை மாடியில் இருந்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் டைரக்டர் ரிஹர்சல் கொடுத்துருக்கிறாரு. அப்படி ரிஹர்சலுக்கு போன இடத்துல அந்த டைரக்டர் அந்த நடிகையிடம் அத்துமீறி இருக்கிறார். ஒரு கட்டத்தில் முழுவதுமாக பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டார். நான் ஒரு பயத்திலும் குழப்பத்திலும் எதிர்க்க சக்தியற்ற ஒரு நிலையிலும் தான் அதை நான் எதிர்கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வித்தகன் சேகர், அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர். இன்னைக்கு நான் பேச போகிற ஒரு கண்டென்ட்டு தமிழ் சோஷியல் மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் அது எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் வெளிவரல. இந்த செய்தியை நான் தமிழ் ரசிகர்களுக்கு சொல்றதனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, பாலியல் தொல்லையால் பாதிக்கப்படும் பெண் உடனடியாக அந்த இடத்திலேயே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிறகு தனக்கு வேண்டியவங்க கிட்ட நடந்த விஷயத்தை சொல்லணும், அந்த துன்பத்தை சகித்து கொண்டு வாழக்கூடாது என்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த கண்டென்ட்டை நான் பேசுகிறேன். இந்த கண்டென்ட்டை பேசுவதற்கான பொறுப்பினை ஒரு பேச்சாளனாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். நடிகை sowmya, இன்னைக்கு அவங்களுடைய பெயர் டாக்டர் சுஜாதா என்பது. அவங்க ஆங்கில சேனலுக்கு பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த பேட்டிகளில் இருக்கும் விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நடிகை sowmya மலையாளத்தில் புகழ்பெற்ற நடிகை. பல படங்களில் முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழில் ஒரே ஒரு திரைப்படம் மட்டும்தான் நடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னால் அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னென்னா, அவங்க ஒரு வசதியான குடும்பம். அவங்க குடியிருந்தது நடிகை ரேவதி குடியிருந்த ஏரியாவில் தான் sowmya குடியிருந்தாங்க. ரேவதி போன்றவங்களை இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கிட்டு அவங்கள மாதிரி நாமளும் வந்து ஒரு பெரிய நடிகை ஆகணும் அப்படின்னு காலேஜ் படிக்கும்போது sowmya, அதாவது sowmya கிடையாது, அப்போது நடிகையான பிறகு தான் sowmyaன்ற பேரை வச்சுக்கிட்டாங்க. சுஜாதா தான் அவங்க இயற்பெயர்.
தானும் ரேவதியை போல ஒரு நடிகை ஆகணும் அப்படின்னு சுஜாதா ஆசைப்பட்டிருக்காங்க கல்லூரி காலத்தில். அந்த சமயத்தில் ஒரு பிரபல, மிக பிரபலமான 4 எழுத்து நடிகை இவங்களுடைய sowmyaவுடைய அப்பாவை சந்தித்து தாங்கள் டைரக்ட் செய்கிற படத்தில் உங்கள் மகளை நடிக்க வைக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பாவும் ஒரு பெண் தானே டைரக்ட் செய்கிறாங்க, அதனால் நம்ம பொண்ணுக்கு இதில் எந்த தொந்தரவும் இருக்காது என்ற நம்பிக்கையில் சம்மதித்திருக்கிறார். sowmya சந்தோஷமாக அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்போதும் கூட நடிக்க வந்த பிறகுதான் sowmyaன்னு பேரை மாற்றிக்கிட்டாங்க சுஜாதா. அந்த sowmyaவின் அம்மாவுக்கு அப்போதும் கூட மகளை சினிமா துறையில் நடிக்க வைப்பதற்கு இஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கிறது. அப்பாவும் மகளுமாக சேர்ந்து வற்புறுத்தி தான் அம்மாவுடைய சம்மதத்தை பெற்றிருக்காங்க. நடிக்க போன பிறகுதான் அந்த நடிகை அந்த படத்தை டைரக்ட் செய்யலை, அவங்களுடைய கணவர் தான் அந்த படத்தை இயக்குகிறார் என்கிற உண்மை தெரிய வந்திருக்கிறது. அந்த கணவர் டைரக்டர் இந்த நடிகை கிட்ட முகம் கொடுத்து பேசாமல் ரொம்ப கெத்தாக நடந்துக்கிட்டு இருக்காரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட வசனங்களை, அவங்க பேச வேண்டிய வசனங்களை தான் சொல்லி கொடுக்காம தன் மனைவியை விட்டு சொல்லி கொடுக்க வச்சிருக்காரு. அதாவது தான் அந்த நடிகை sowmya மேலே ஒரு கோபமாக இருப்பதை போல காட்டி கொண்டிருக்கிறார். அப்படி காட்டி கொண்டால்தான் அந்த பெண்ணை தன்னுடைய வலையில் வீழ்த்த முடியும். ஐயோ, நம்ம வந்து என்ன தப்பு பண்ணிட்டோமோ, இவர் இவ்வளோ கோபமாக இருக்காரே, இவரை சமாதானப்படுத்தணும், இவருக்கு பிடிச்சமாக நடந்துக்கணும்னு என்று அந்த பெண் நினைப்பாள் என்பது அவருடைய உளவியல் கணக்கு. அதன்படியே sowmyaவும் நினைச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற 2K யுகத்தில் வந்து இருக்கிற டீனேஜர்ஸ் யாரும் வந்து அவ்வளோ அப்பாவித்தனமாக இருக்கிறது கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில், நான் சொல்வது 1990s, அந்த காலகட்டத்தில் டீனேஜர்ஸ் கொஞ்சம் அப்பாவித்தனமாக தான் இருந்திருக்காங்க. அப்படித்தான் இந்த sowmyaவும். ஸோ அந்த டைரக்டரை சமாதானப்படுத்துவதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதன்படி அவர்கிட்ட போய் ரொம்ப பவ்யமாக பேசியிருக்காங்க. அந்த நடிகையின் வீட்டில் ரிஹர்சல் நடத்துவது வழக்கம். அப்படி ரிஹர்சல் நடத்தும் போது அந்த நடிகை மாடியில் இருந்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் டைரக்டர் ரிஹர்சல் கொடுத்துருக்கிறாரு. அப்படி ரிஹர்சலுக்கு போன இடத்துல அந்த டைரக்டர் இந்த நடிகையை முத்தம் கொடுத்து I love you என்று சொல்லியிருக்கிறார் ஃபஸ்ட் டைம். உடனே இந்த நடிகை ஷாக் ஆகிட்டாங்க. அவங்க அந்த ஆங்கில பேட்டியில் சொன்ன வார்த்தைகள் என்னென்னா, I was frozen அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்படியே உறைந்து போய் நின்று விட்டேன். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு முதல் அனுபவம். அவங்களுக்கு வேற பாய் ஃப்ரெண்ட்லாம் யாரும் கிடையாது. இதை வந்து எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் மற்றவங்க கிட்ட சொன்னாலும், நீ என்ன பண்ணின, அவர் அப்படி நடந்துக்கிற அளவுக்கு நீ என்ன பண்ணின அப்படின்னு நம்ம மேலே வந்து ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு குழப்பத்தில் யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்திருக்காங்க. இதையே தனக்கு அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்ட அந்த டைரக்டர் அடுத்தடுத்த ரிஹர்சல் சமயங்களில் அந்த நடிகையிடம் அத்துமீறி இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த நடிகையை முழுவதுமாக பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டார். நடிகை sowmya சொல்றாங்க, எனக்கு கிடைத்த முதல் செக்ஸ் அனுபவம் என்பது அதுதான். ஆனால் துரதிருஷ்டவசமாக எனக்கு அது உவப்பானதாக இல்லை, எனக்கு அது இனிமையானதாக இருக்கவில்லை. நான் ஒரு பயத்திலும் குழப்பத்திலும் எதிர்க்க சக்தியற்ற ஒரு நிலையிலும் தான் அதை நான் எதிர்கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு மலையாள படங்களை நடிக்க போயிருக்கிறார். மலையாள படத்தில் மலையாள உடை சொல்லுவாங்க இல்லையா, அந்த முண்டு கொடுத்து இவர் அணிய சொல்லியிருக்காங்க அந்த படக்குழு. அது வந்து சிறிய அளவு சைஸில் இருக்கிற முண்டு அது. ஸோ அதை போட்டுக்கிட்டாக்கா இது வரைக்கும் தான் வந்திருக்கு. போட்டுக்கிட்ட பிறகு அந்த sowmya இவ்வளவு கிளீவேஜ் தெரிகிற மாதிரி நான் வந்து கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன் என்று மறுத்திருக்கிறார் டைரக்டர்கிட்ட. நான் சொல்கிற டைரக்டர், இப்போ சொல்கிற டைரக்டர் வந்து மலையாள டைரக்டர். அந்த டைரக்டரோ எதில் அந்த கேமராமேன் கிட்ட ஃப்ரேம் வந்து கழுத்து வரைக்கும் வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்கிட்டையும் கழுத்து வரைக்கும் தான் ஃப்ரேம் இருக்கும், அதனால் நீ கவலைப்படாமல் நடி என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் படம் வெளிவந்த பிறகு பார்த்தால் ஃப்ரேம் இது வரைக்கும் இருந்திருக்கு. அது ரொம்ப கவர்ச்சியாக தெரிஞ்சிருக்கு. எனக்கே விருப்பம் இல்லாமல் நான் அப்படி ஏமாற்றி கவர்ச்சியாக நடிக்க வைக்கப்பட்டேன். இந்த மாதிரியான கசப்பான அனுபவங்கள் காரணமாக நான் சினிமா துறையே வேண்டாம் என்று விலகிவிட்டேன். அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணி குடும்பத்தில் செட்டில் ஆகிட்டேன். அதுக்கு பிறகு என்னுடைய மனக்குழப்பங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காகவே நான் மனோதத்துவம் சைக்காலஜி படித்தேன். இன்னைக்கு நான் வந்து மற்றவங்களுக்கு சைக்காலஜி கவுன்சிலிங் கொடுக்குற ஒரு டாக்டராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் டாக்டர் சுஜாதா, பெருமைக்குரிய பெண்மணி. அதே சமயத்தில் இந்த மாதிரி இந்த 90களில் நடந்த விஷயத்தை 30 ஆண்டுகள் கழித்து சொல்லும் போதும் கூட அவருடைய முகத்தில் தீராத துக்கம் தெரிகிறது. ஒரு இடத்தில் கண்ணீர் விட்டும் இருக்கிறார். ஸோ 30 ஆண்டுகள் கழித்தும் கூட அதை மறக்க முடியாத வடுவாக அவர் மனம் பதிந்திருக்கிறது. இந்த மாதிரி எந்த பெண்ணும் அத்தகைய துன்பத்திற்கு ஆளாகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஆண் உங்கள் சம்மதம் இல்லாமல் உங்ககிட்ட பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டால் உடனடியாக நீங்கள் அவங்ககிட்ட எதிர்ப்பை காட்டிட்டு அந்த இடத்த விட்டு விலகி வந்துடணும். உங்களுக்கு வேண்டியவங்க கிட்ட அந்த நடந்த விஷயங்களை சொல்லணும். மறுபடியும் அந்த துன்பம் பிரச்சனை ஏற்படாதவாறு புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும் பெண்கள். ஆங்கில சேனல்களுக்கு மட்டும்தான் அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க என்பதால் இது தமிழ் ஊடகங்களினுடைய பார்வைக்கு அதிகம் வராமல் இருக்கிறது இது வரைக்கும். ஆனால் இது தமிழ் ஊடகங்களில் நிறைய பேசப்பட வேண்டும். பெண்களுக்கு விழிப்புணர்ச்சி வர வேண்டும். சினிமா துறைக்கு வரும் பெண்களுக்கும் விழிப்புணர்வு தருவதாக இது இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதுக்கு பிறகாவது இதை பல பேர் எடுத்து பேச வேண்டும். இந்த பேட்டி வெளிவந்ததுக்கு பிறகு அந்த பிரபலமான, அந்த நான் சொல்கிற அந்த பிரபலமான 4 எழுத்து நடிகைன்றவங்க தேசிய விருது வாங்கினவங்க. அந்த பிரபல நடிகை லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கு ஃபோன் போட்டு சண்டை போட்டிருக்காங்க. விக்டிம் ஷேமிங் சொல்லுவாங்க, பாதிக்கப்பட்டவரையே ஏளனமாக பேசுவது. அப்படி நடிகை sowmyaவை ஏளனமாக பேசி லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் கிட்ட கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் அந்த பிரபலமான நடிகை. ஸோ யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்பது நம் நோக்கம் அல்ல. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் மாட்டேன், கேஸ் போடுறதாகவும் ஐடியா இல்லைன்ட்டு அந்த sowmya சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க. இதை நாம் பேசுவதின் நோக்கம் வந்து யாரையும் மனம் காயப்படுத்துவது கிடையாது. பெண்களுக்கு, குறிப்பாக சினிமாவில் நடிக்க வரும் பெண்களுக்கு தேவையான விழிப்புணர்வை கொடுப்பது மட்டுமே. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.